புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே கடியாப்பட்டியில் பொங்கல் விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசுப்ராம், சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, வட்டார தலைவர் அர்ஜுனன், வட்டார தலைவர் எம்.எம். கணேசன் மற்றும் கடியாப்பட்டி பந்தய கமிட்டியார்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது மாட்டு வண்டி பந்தயத்தினை முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் PK Vairamuthu அவருடைய புதல்வர் PKV Kumarasamy தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் ஊரார்கள், பொதுமக்கள், கமிட்டியார்கள், நாட்டார், நகரத்தார் பங்கேற்று சிறப்பித்தனர். வழிநெடுக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு LED TV, washing machine, அண்டா, குண்டா உள்ளிட்ட ஏராளமான பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இரண்டல்ல மொத்தம் 14
போ போ, போய்க்கோ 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 போய்க்கோ. ஆ, ஓடு ஓடு. வர்றான் வர்றான் பின்னாடி. போய்க்கோ போய்க்கோ போய்க்கோ. அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு. மேலே ஏத்திக்க, மேலே ஏத்திக்க. அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டிக்க. இந்த கேபிள் கொடுத்தா.